இந்த டீ காலைல போட்டது அப்படியே கிடக்குது.
அம்மா ஊத்தாதீங்க குடுமா, நான் சுட வச்சு குடிக்கிறேன். அதை ஏன் போய் ஊத்த போற?
வேற போட்டுக்காமா, அது பழசாயிடுச்சு இல்லம்மா.
ஏன் பழசா இருந்தா என்ன குடிக்க கூடாதா? எல்லாம் ஊத்தாத தூக்கி தூக்கி.
சரி போ, சரி சூடு பண்ணி குடிச்சுக்க.
ஆ சரி.
அம்மா இதையும் சேர்த்துக்கிட்டு கழுவிடுமா.
அம்மா இது நிறைய சாம்பார் இருக்குமா? நான் சாப்பாடு
இதுல எங்க சாம்பார் இருக்குமா? இதுல எங்கம்மா இருக்கு?
இருக்கிறத நான் சாதத்தை போட்டு பரட்டி சாப்பிட்றேன், கொண்டு வைமா.
ஷோ, வீணாக்க கூடாது வீணாக்க கூடாது. நீ பண்ற அலும்பு தாங்க முடியலம்மா. சரி அப்ப சீக்கிரம், சரி இல்ல சீக்கிரம் சாதத்தை போட்டு கலரி குடு, கழுவணும், வீடெல்லாம் அசிங்கமா இருக்கு.
தானே ஊத்துவேன். ஆ சரி. என்ன தக்காளி இவ்வளவு நல்லா அத்தி தூக்கி போட்டு வச்சிருக்கு? கொஞ்ச நேரம் அழிவு இருக்குது, அரிஞ்சிட்டு போடக்கூடாது. இந்த நல்ல தக்காளி இப்படியே தூக்கி போட்டு வச்சிருக்கேன். எதா இருந்தாலும் அந்த புள்ள தூக்கி போடலே தான் இருக்கு. கீழே ஊத்தணும் இல்லைன்னா.
இப்ப என் புருஷனும் எங்க அம்மாவும் சேர்ந்துகிட்டு எந்த பொருளுமே தூக்கி போட விட மாட்டேங்குதுங்க. இங்க பாரு எவ்வளவு பையங்க. இது இல்லாம இன்னும் மேல அவ்வளவு நிறைய இருக்கு. இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போறோம்? தூக்கி போட்டுருவோம் இதெல்லாம். என் அம்மாவும் இல்ல அவரும் இல்ல, இந்த நேரம் தூக்கி போட்டாதான் உண்டு. தூக்கி போட்டுருவோம். அம்மா இல்லாத போய் தூக்கி போட்டு வந்துருவோம். எங்க அம்மா தான் தூக்கி போடவே விடாது, வேற இல்லாத போய் தூக்கி போட்டு வந்துரும். அச்சோ அம்மா வந்துருச்சே, வந்தா திட்டம் வேற, தூக்கி போடவே விடாது.
அம்மா என்ன தூக்கி போடதானே வந்த?
ஏமா? ஆமாம்மா, நிறைய சேர்ந்து போய் கிடக்குமா.
எதையும் தூக்கி போடாதம்மா, வையி, நான் எடுத்துட்டு போறேன் எல்லாத்தையும்.
என்னம்மா ஒன்ன கூட நீயும் சரி உன் மருமகனும் சரி எதையுமே தூக்கி போட விட மாட்டீங்க, எல்லாம் அப்படியே கிடக்குமா.
யாரு தூக்கி போட்டா என்ன வருது? எல்லாம் ஏதாவது எடுத்து வைக்கலாம்ல.
சரி எடுத்து வச்சுக்க. தரத்துக்குள்ள தூக்கி போடுறான்னு பார்த்தா அதுக்குள்ள அம்மா வந்துருச்சு வேற. சரி.